இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க வாழ்க்கையை குறித்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கலாம். உங்க கனவுகளும் உங்க நினைவுகளும் மணல்ல கட்டின கோட்டையை போல இருக்கலாம். வேதனையும் வியாதியும் உங்களை நெருக்கும் போது சொந்தமும் சொல்லால கொல்லலாம். கவலைப்படாதீங்க. நான் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை காண்பிக்கின்றேன். ஏசாயா 49வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லி அவருடைய உள்ளங்கையில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். உங்க பிரச்சனை, உங்க கஷ்டம் அவருக்கு முன்னால இருக்கிறது. கவலைப்படாதீங்க. அவருடைய பார்வையில நீங்க அவர் கரத்துல இருக்கிறீங்க. யார் என்ன சொன்னா என்ன, இயேசு உங்க கூடவே இருக்கிறார். உங்களை வழிநடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்துல உங்களை அடக்கி வைத்திருக்கிறார். ஆமேன். God bless you.